கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம ஆனந்தாலையும் அருண் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் மட்டும் பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்டா தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, அவன் வேலை செய்ய தானே வந்திருக்கான், வேலை எதுவும் தப்பு பண்ணால் கேட்கலாம், ஆனால் அவனுக்கு இதெல்லாம் புதுசுடா, இதெல்லாம் பழக்கம் இல்லை. கார்த்திக் கோவப்பட்டு பார்த்துருக்கேன் அருண்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏ தேவையில்லாம பார்க்காத, கார்த்திக் கோவம் வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, சுற்றி யார் இருக்கா என்ன இருக்கான்லாம் பார்க்குறதே இல்லை, அவன் பிரச்சனை பண்ணிடுவான். இப்போ பாரு கார்த்திக் கோவப்பட்டு பார்ப்பேன், அதுக்கப்புறம் அவன் ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணானா அந்த வேலையை விட்டு தூக்கிடுவேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும், இந்த கம்பெனி விட்டு போயிட்டானா ஒரு மாதத்துக்கு அவனால் இங்கே வேலை பார்க்க முடியாமல் போயிடும். இதை வச்சே வந்து நான் காரியத்தை வந்து நடத்தி முடிச்சிருவேன். ஏய் அவன் நம்ம தம்பிடா, அவனை போய் இப்படி மாதிரி பழி வாங்கணும்னு நினைக்கிறேன். தம்பியா? தம்பினா என்ன பண்ணணும், எல்லாருக்கும் சொத்தை வந்து சரிசமமாக பிரித்து கொடுக்கணும். ஆனால் அம்மா மட்டும் கார்த்திக் மட்டும்தான் சொத்து பிரித்து கொடுப்பாங்க, நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னா நம்ம என்ன சும்மா வெறுங்கையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கதா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி ஏதோ பண்ணு, ஆனால் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை பார்த்துக்கன்னு அருண் வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து யாரையோ ஒருத்தவங்கள கூப்பிட்றாங்க. காளி உனக்கு நான் முக்கியமான வேலை வச்சுருக்கேன், சொல்லுங்கள் சார், எந்த வேலையாக இருந்தாலும் சிறப்பாக வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு காளி வந்து சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அருண் வந்து கார்த்தியை கோவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செய்யணும். சார் கார்த்தி வந்து உங்கள் தம்பி சார், நான் எப்படி சார் அவர்கிட்ட வந்து கோவப்படுற மாதிரி பேச முடியும், ஏன்னா அவங்க உங்கள் தம்பியாக இருந்தால் எனக்கும் ஓனர் தானே பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. காளிங்கிற தொழிலாளி, நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், நீ எனக்கு விசுவாசியா இல்லை கார்த்திக் விசுவாசியா? சரி சார் முடிவு பண்ணிக்கங்க, செஞ்சிரு. சரி சார் செஞ்சு முடிச்சிடுறேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி சூப்பர்வைசர் வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க, என்னது நம்மளை வம்புழுக்கிற மாதிரி அவரையும் வந்து வம்புழுத்தா பிரச்சனையாயிட போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சுற்றி இருக்கிற தொழிலாளர்களாம். அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து நிற்கிறாங்க. கார்த்தி என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்கள், வேலை கரெக்டாக தானே செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது டீ வாங்கிட்டு வா, எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. எனக்கு ரொம்ப முடியலப்பா, காலையிலேருந்து வந்து வேலை செஞ்சு செஞ்சு இவங்கள்ட்டெல்லாம் வேலை சொல்லி சொல்லி எனக்கு உடம்பு கை கால்லாம் வலிக்குது, டீ வாங்கிட்டு வான்னு உனக்கு கௌரவமாக தான் சொல்கிறேன், மற்றவங்களாக இருந்தால் என் கை கால் கூட அமுக்கி விடுவாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே கார்த்தி வந்து எந்த பேச்சும் பேசாமல் டீ வாங்குறதுக்காக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து ஆனந்த் வந்து பார்க்குறாங்க. என்ன செய்கிறதுனே தெரியலையே, என்ன கார்த்தி மாதிரி டீ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவானா, இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து டீ வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சார் கொஞ்சம் தள்ளுங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கீழே நிற்கிறாப்புல அந்த சூப்பர்வைசர் பெஞ்சில் வந்து காஃபி வந்து வைக்கிறாங்க. உடனே வந்து எடுக்கலான்னு பார்க்குறாங்க. வெயிட் பண்ணுங்க, உடனே எடுத்துக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து மாசாக வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல. அவங்க எப்படி உட்காந்தாங்களோ அதே மாதிரி உட்காந்து டீ வந்து குடிக்கலான்னு போகிறாங்க. டீ எனக்கு வாங்கிட்டு வர சொன்னேன், உனக்கு நான் குடிக்க சொல்ல, நான் எனக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். வேலை சொல்கிற உனக்கே இவ்வளோ டயர்டாக இருக்கே, வேலை செய்கிற எனக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிற எல்லோரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கார்த்தியா சும்மாவா இவர், கார்த்திக் வந்து வலை விரிக்கலை, கார்த்தி தான் இவருக்கு வந்து வலையை வந்து விரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அப்பன்னு பார்த்து என்ன திமுறா, நான் சூப்பர்வைசர், நான் சொன்னால் எனக்கு கீழே இருக்கிற எல்லாரும் வந்து வேலை செய்யணும், கண்டிப்பாக அதான் ரூலு, நீங்கள் சூப்பர்வைசர், உங்களுக்கு கீழே இருக்கிற எல்லாரும் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப உன்னோட சொந்த வேலையெல்லாம் நீங்களாலாம் செய்ய முடியாது, உனக்கு வேணும்னா நீ போ, என்னாலாம் எதுவும் செய்ய முடியாதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. நீ இங்கே வேலை பார்க்க தான் வந்திருக்க, எனக்கு கீழே வேலை பார்க்குறேன்னா எதுவாக இருந்தாலும் நான் சொல்ல சொல்ல நீ செஞ்சு தான் ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க சுற்றி இருக்கிறவங்களாம். பாஸ் பிச்சு உதறாரு, கலக்கிட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தி என்னமோ அங்கே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து குடுகுடுன்னு போகிறாங்க நம்ம அருணும் ஆனந்தம். பாஸ் வந்துட்டாங்க, குட் மார்னிங் பாஸ், என்ன இவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து நக்கல் பண்ணுறாங்க. டீ வந்து பிடுங்கிட்டாங்க, இங்கே டீ பஞ்சாயத்து நடக்குது, என்ன ஏதுன்னு கிறிஸ்டல் கிளியராக வந்து சொல்லிடுங்க, எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன கார்த்தி காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து சிரிக்கிறாங்க. என்ன இங்கே பிரச்சனை, டீ வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வர முடியாதுன்ட்டாங்க, என் சூப்பர்வைசர் சொன்னால் செய்ய மாட்டியா, நம்ம கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா, அவங்கவுங்க வேலையை தான் அவங்கவுங்க செய்யணும், இந்த கம்பெனிக்கு ஓடி ஓடி உழைக்க நாங்கள் தயாராக இருக்கோம், ஆனால் அதுக்குன்னு டீ வாங்கிட்டு வர சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் ரொம்பவே தப்பு. இவர் வந்து சொன்ன வேலையை நாங்கள் செய்யாமல் இருந்தாலும், இல்லை நேரம் வந்து அதிக நேரம் பயன்படுத்திக்கிட்டாலும், இல்லை சொன்ன வேலையை சரியாக செய்யாமல் இருந்து பிரச்சனை பண்ணாலும் இவங்க கேட்கலாம். அதை விட்டுட்டு இவங்க கை கால் அமுக்கி விட்றதும் டீ வாங்குறதுக்காக எல்லாம் நாங்கள் இங்கே வேலைக்கு வரல, நம்மளோட கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தி. சுற்றி இருக்கலாம் சந்தோஷப்படுறாங்க. இனிமேட்டு இவன் மாதிரி இருக்கிற ஆளுங்களாம் டீ வாங்கிட்டு வர சொல்கிறது, அவங்களோட சொந்த தேவைக்காக இங்கே போக சொல்கிறது அங்கே போக சொல்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது. என்கிட்ட மட்டும் இல்லை யார்கிட்டையும் இது மாதிரிலாம் நீ பிரச்சனை பண்ணக்கூடாது. அப்படி பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கேன் நான் சொல்ல மாட்டேன் பார்த்துக்கங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் சின்ன விஷயம் பாஸ், இதுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணலாமா, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு வரோம் பாஸ்னு அப்படின்னு வணக்கத்தை வந்து சொல்லிவிட்டு கார்த்தி மட்டும் மாசாக வந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரொம்ப நாள் கழித்து ஃபன்ஃபுல்லாக கார்த்தி வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ரியா வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து போயிட்டுருக்காங்க. ரியா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னது ஐஸ்வர்யா சொன்ன ஆளுங்க வரவே இல்லை, நீ எதுக்கும் கவலைப்படாத வந்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது மைதிலி இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க. ஐயோ ரெண்டு வில்லிங்களும் கூட்டணி போட்டால் ஏதோ ஒன்று பிரச்சனை பண்ணுவாங்களே, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மைதிலி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ட்ராமா மாதிரி ரெண்டு பேர் வந்து போடுறதுக்கு வந்திருக்காங்க. அவங்க உண்மையான அத்தை மாமா கிடையாது, இது நம்ம மைதிலி வந்து தெரிஞ்சிருச்சு, அவங்க ட்ராமா ஆர்டிஸ்ட் போல இருக்க அந்த இடத்துல. நாங்கள் ஏற்கனவே சீரியலில் ஏகப்பட்ட வாட்டி வந்து ட்ராமாலாம் நடிச்சிருக்கோம், மத்தியானம் 3 மணிக்கு ஒரு கால் ஷீட் இருக்குது, அங்கே போயே ஆகணும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சட்டுப்புட்டுன்னு வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்ன பிரச்சனை பண்ணுன்னு சொல்லுங்கள். நாங்கள் ஒன்றை வந்து ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, ரியாவை ஏன் வாழ வைக்கல, அது மட்டும் இல்லாமல் ரியா வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா உங்கள் பையனை, நீங்கள் தான் வந்து என்ன செய்யணும்னா இதுதான் உங்கள் மருமகன் எல்லார் மத்தியிலையும் ரிசப்ஷன் வச்சு இன்ட்ரோ பண்ணி வைக்கணும், எதுவுமே செய்யாமல் இருந்தால் அது தப்பு தானேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணணும். ரியா உங்கள் வீட்டை நம்பி வாழ வந்த பொண்ணு, அவங்களுக்கு வீட்டில் அங்கீகாரம் தரமாட்டேங்கிறீங்க, மூத்த மருமகளாக கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க.
நம்ம மைதிலி கேட்டுட்டு, ஓ இப்படியெல்லாம் பிளான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க நம்ம மீனாட்சிக்கிட்டேயும் ஒரு பக்கம் தீபா கிட்டேயும். ஓ இப்படியெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்களா, வந்தவங்களை வித்தியாசமான முறையில் தான் வந்து நம்ம ஏதாவது பண்ணி அமுச்சு வைக்கணும், இல்லைன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது மைதிலி வந்து ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மைதிலி வந்து என்ன ஐடியா கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாது, வரவங்களை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், இனிமேட்டு இது மாதிரி திட்டத்தோடு யாருமே வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னது இது மாதிரி யாருமே திட்டத்தோடு வரக்கூடாதா, ஒன்று சைலண்ட்டாக வந்து அந்த இடத்துல சொல்லி முடிச்சிடுறாங்க. சரின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து அந்த ரெண்டு ட்ராமா ஆர்டிஸ்ட்டும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஒரு இடத்துல ஹாலில். அப்பன்னு பார்த்து ரியாவும் பக்கத்தில் நிற்கிறாங்க, ஐஸ்வர்யா நிற்கிறாங்க. தீபா கிட்ட வந்து இதுதான் எங்களோட அத்தை மாமா அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறப்ப, நீங்கள் தான் அபிராமி அம்மாவா அப்படின்னு சொல்லி என் பொண்ணை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் ஒன்றும் அபிராமி அம்மா கிடையாது, அபிராமி அம்மாவை பார்க்க வந்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தீபா, உங்களுக்காக நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஏய் அவள் என்னோட சின்ன பொண்ணு தான், அவளை போய் என்னோட அத்தைன்னு சொல்கிறேன். ஏங்க ட்ராமா நடிக்கிறவங்க நாடகத்தில் நடிக்கிறவங்களாம் பெரிய ஆர்டிஸ்ட்டு சின்ன ஆர்டிஸ்ட்லாம் இல்லைங்க, கேரக்டராகவே வந்து மாறிடுவாங்க. லைட்டாக வந்து நரமுடி வச்சா அவங்க அத்தை, நரமுடி இல்லைன்னா அவங்க வந்து மருமக, அப்படி தான் எங்கள் சைடெலாம் இருக்கும். சரி சரி அப்படின்னு சொல்லும்போது கிச்சனுக்கு வந்து தந்திரமான முறையில் போகிறாங்க. மைதிலி சொன்ன மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வயிற்றை வந்து ஒரு மாதிரி இது மாதிரி பண்ணுறதுக்காக வந்து தீபா வந்து 1-2 விஷயத்தை வந்து கலக்கிறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து எண்ணிட்டெல்லாம் போடக்கூடாது, எண்ணாமல் வந்து அள்ளி அள்ளி போடணுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கை நிறைய அள்ளி அள்ளி காப்பியில் ஒரு விஷயத்தை வந்து வச்சுட்டு அன்பா பாசமாக வந்து தீபா வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருக்க போது நீங்கள் இந்த காப்பியை குடித்ததுக்கப்புறம் அத்தைக்கிட்ட பேச போகிறீங்களா? அதுக்கெல்லாம் பை சான்ஸே இல்லை. இங்கேருந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓட போகிறீங்க. உங்களை பார்த்துட்டு எல்லோரும் வந்து இனிமேட்டு இந்த பக்கமே வரமாட்டாங்கங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க தீபா. வெயிட் பண்ணுவோம். எபிசோடு வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.